ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, சிங்கம் எப்போதுமே ராஜாதான் என்பது போல நீங்கள் யாருக்கும் தலை வணங்காத நேர்மையையும் உண்மையும் உரக்க சொல்லும் துணிச்சலும் கொண்டவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் படாத பாடுபட்டு பல துரோகங்களையும் சிக்கல்களையும் கடந்து வந்திருப்பீர்கள். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை தொட்டவன் கெட்டவன் என்றும் சொல்லும் அளவுக்கு உங்கள் எதிரிகளை வீழ்த்தி உங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை தரப்போகிறது. இன்று ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த புத்தாண்டு உங்கள் வாழ்வில் என்னென்ன திருப்பங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை பார்ப்போம். இந்த ஆண்டின் கிரக அமைப்புகள் உங்களுக்கு கலவையான பலன்களை தந்தாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும். எட்டில் சனி இருப்பதால் ஒருவித அச்ச உணர்வு இருந்திருக்கலாம். ஆனால் அஷ்டம சனி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களையும் எதிர்பாராத பணவரவையும் தரக்கூடியது. உங்கள் ராசியிலேயே கேது இருப்பதால் விநாயகர் வழிபாடும் காரிய சித்தி மாலை கேட்பதும் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும். ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் சிக்கல்கள் தீர்ந்து திடீர் யோகம் உண்டாகும். கடந்த காலத்தில் இழந்த பதவிகள், கௌரவம் மற்றும் செல்வாக்கை இந்த ஆண்டு மீண்டும் பெறுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்த இது உகந்த காலம். குடும்பத்தினரின் ஆலோசனைகளை கேட்டு முதலீடு செய்வது இரட்டிப்பு லாபத்தை தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களை வாட்டிய கடன் சுமைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். ஊர் பொது காரியங்களில் முன்னின்று செயல்படுவீர்கள். அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தேடி வரும். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோர்கள் உங்களுக்கு பெரிய பலமாக இருப்பார்கள். காதல் விவகாரங்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கி திருமண பேச்சுகள் கைகூடும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு வாரிசு உருவாகும் யோகம் உண்டு. இரத்த பந்த உறவுகளால் பணவரவும் சொத்து சேர்க்கையும் உண்டாகும். விட்டு கொடுத்து செல்வது மன அழுத்தத்தை குறைக்கும். இந்த ஆண்டு நீங்கள் ஆரோக்கியத்திலும் பயணத்திலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், படபடப்பு மற்றும் முழங்கால் வலி வரலாம். கோபத்தை குறைத்து தியானம் செய்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் அதிவேகத்தை தவிர்க்கவும். பேருந்தில் பயணம் செய்யும் போது படிக்கட்டில் நின்று பயணம் செய்வதை தவிர்க்கவும். ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவதை மறக்காதீர்கள். சிறு அஜாக்கிரதை கூட மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம். தடைகளை தகர்த்து முன்னேற கீழ்கண்ட வழிபாடுகளை செய்யவும். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு மன அமைதியை தரும்.
உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை கமெண்டில் பதிவிடவும். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற வாழ்த்துக்கள். கேதுவின் பாதிப்பை குறைக்க தினசரி விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எதிரிகள் தொல்லை நீங்கவும் கிரக தோஷங்கள் மறையவும் கோளார் பதிகத்தை பாராயணம் செய்யுங்கள். இந்த ஆண்டு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வதன் மூலம் முன்னேற்றம் கூடும். சிம்ம ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் வெற்றியையும் தரும் ஆண்டாக அமையும். கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடித்தால் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். ஆன்மீகம் மற்றும் ராசி பலன்கள் குறித்த தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.